டோர்னமெண்டோட second semifinal Karadivayal versus Perambur.
அன்பு சகோதரர்கள் சி Murugesh மற்றும் பி அருண்.
So கண்டிப்பாக மேட்ச் பரபரப்பாக இருக்க போது. ஸோ அதே மாதிரி நம்ம வழக்கமாக இருக்கிற ஃபோனில் எடுக்கல, வேறு ஃபோனில் எடுக்கிறோம். குவாலிட்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மணி பேஸ் பண்ணாங்க வேந்தன் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண விக்கி.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து அது நடுவர் அகலப்பந்து என்று அறிவிக்கப்படுகிறது.
குத்தின இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஒய்டு போயிருக்குங்க. ஒய்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால், குயிக்கோ டெலிவரி, அதை தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ஒரு ரன்னாக மாற்றுறாங்க. ஃபர்ஸ்ட் ரன்னை எங்கள் வேந்தன் பேட்லேருந்து கொண்டு வந்திருக்காரு. மணி பேட்ஸ்மேன் வந்தால் Siva on strike. Super delivery, குத்துற இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், அதன் காரணமாக இங்கே டாட் பால். நெக்ஸ்ட் ஒன், போன பால் எப்படி போட்டாரோ அதே மாதிரி வேகத்தை குறைக்கவே இல்லைங்க.
மீண்டும் மீண்டும் சிறப்பான பந்து.
சூப்பராக போட்டிருக்காரு விக்கி. பேக் டு பேக் 2 டாட் பால் தெளிவாக ஆடிருக்காரு.
ஆஹா, தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே சிக்ஸ் ஆகுமா போர் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் ஆறுக்கு வாய்ப்பா, வெரி க்ளோஸாக போயிருக்கு. ஒரு ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி, ஃபஸ்ட்டு பவுண்ட்ரியை பதிவு பண்ணுறாரு சிவா இந்த மேட்ச்சில்.
4.
நெக்ஸ்ட் ஒன், செம்ம பேஸில் போட்டாருங்க.
மறுபடியும் அதே திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கே எத்தனை ஓட்டங்கள்?
டைமிங் கிடைக்கல அந்த அளவுக்கு, அதன் காரணமாக சிங்கிளாக தான் மாற்ற முடிஞ்சு. சிங்கிள். மணி பேட்ஸ்மேன் வந்தால் வேந்தன் ஆன் ஸ்ட்ரைக். ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
ஆஹா, மடக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போகிறாங்களா? சூப்பர் டேக்கனுங்க. எக்ஸலண்ட்டாக எங்கள் கேட்சை பிடிச்சிருக்காரு.
மாப்பிள்ளை ராக்கி, எங்க ஊரு ராக்கி.
செம்ம எஃபர்ட் போட்டிருக்கான்னு சொல்லலாம். எங்கள் ஃபீல்டர் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க.
சிறப்பான முறையில் ஒரு கேட்ச்.
ஒரு ஓவருக்கு 7 ரனுக்கு நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பவர் பிளே ஓவரை.
பந்து என்று அறிவிக்கப்படுகிறது.
ரெண்டாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் அப் டு ஏக்கருக்கான ட்ரை, சிங்கிள்.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை. இந்த கிரிக்கெட் போட்டிக்கு
நெக்ஸ்ட் ஒன், உடச்சு போட்ட பால் பிகைண்ட் ஸ்டம்பில் தெளிவாக ஆடி இருக்காருங்க. சக்தி பேட்லேருந்து வர முதல் பவுண்ட்ரி அப்படின்னே சொல்லலாம்.
அங்கே சிறப்பாக மடக்கி அடிக்கப்பட்ட பந்து 4.
இங்கே இதுக்கு முன்னாடி சிவா அடிச்சிருந்தாரு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டேஸ், இதையும் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அங்கே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து மீண்டும் 4 ஆகுமா?
பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டர் வைக்கல. பேக் டு பேக் 2 பவுண்ட்ரி இந்த ஓவரில் 2 பால்லையும் பதிவு பண்ணியிருக்காரு.
4. தனது அணிக்காக நேர்த்தியாக
அங்கே பவுலர் சேஞ்ச், ரெமினி இருக்க பால் போட மனோகர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
அங்கே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து 6 ஆகுமா கேட்ச் ஆகுமா?
ஃபஸ்ட்டு பால்லே ஒரு 6 ஆனு பார்த்தா எஸ் போயிருக்கு இங்கே 6. இந்த ஓவரில் 3 பாலுக்கு 14 ரன்னை கொண்டு வந்திருக்காரு Sakthiman. Next one wicket, sweet revenge from Manohar அப்படின்னே சொல்லலாம்.
wicket. சிறப்பான ஒரு விக்கெட் தனது அணிக்காக.
6 அடித்த பேட்ஸ்மேனா அடுத்த பால்லே விக்கெட்டு. சிவபிரபு உடம்புல தான் பட்டிருக்கு.
ஆஹா, சிறப்பான ஒரு யார்க்கர்.
அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். எஸ் சிங்கிள்.
அங்கே ஒரு ரன் மட்டும்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் லெக்கட்டர் வேரியேஷன் அகைன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
ஆஹா, சிறப்பான ஒரு பந்தை காற்றி வெளியிலே மனோகர்
எக்ஸலண்ட் ஓவர் இங்கே மனோகர். அந்த 6க்கு அப்புறம் நல்ல கம்பேக் கொடுத்து போட்டிருக்காருன்னு சொல்லலாம். 2 ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட எங்கள் ஷோக் மனோஜ் வெட்டு தட்டியிருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து அங்கே எத்தனை ஓட்டங்கள் தரும்?
எஸ் ஃபீல்டர் நல்ல ஸ்டாப், சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும். ஒரு ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் தூக்கி விட்டுருக்காரு.
ஆஹா, அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே எத்தனை ஓட்டங்கள் இருக்கும்?
அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்துருவாங்க. அதிகபட்சம் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா மிஸ் ஃபீல்டு பண்ணிட்டாருங்க.
ஒன்றா இரண்டா?
ரெடி ஆகல ஃபீல்டர். அதன் காரணமாக இங்கே ஒரு லக்கி பவுண்ட்ரி போயிருக்கு.
4. 4 ஓட்டங்கள்.
நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன்
சிறப்பான ஒரு ஆட்டம்.
தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அங்கே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காரு.
அங்கே எத்தனை ரன்கள்?
நல்ல ஸ்டாப்புங்க. ரன்னிங்லேயே 1 ஹண்ட்ரட்ல எடுத்து அடித்தார். சிங்கிள்.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர், அதை தெளிவாக கணிச்சு சுவிட்ச் கீட்டில் அடிச்சிருக்காரு.
ஒரு ஸ்லோ தான், அதை லாபகரமாக 4ஆக மாற்றியுள்ளார் சிவா.
பிகைன் த ஸ்டம்பில் ஒரு பவுண்டரி. இந்த ஓவரில் ரெண்டு பேட்ஸ்மேன் ரெண்டு சிவாவுமே தன்னோட பங்குக்கு ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
தனது அணிக்காக
இந்த முறை வேகத்தை அதிகப்படுத்தினார்.
ஆகா, அருமையாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கே எத்தனை ஓட்டங்களை பெறும்?
அதன் காரணமாக வேரேசனா இங்கே தட்டி விட்டு 1ஆ 2ஆன்னு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலைன்னா எப்போவுமே ஓடி எடுத்துருவாங்க.
ஒன்றா இரண்டா? அங்கே ஒரு சிறு தடுமாற்றம்.
காமன் கம்போஸ்டாக இங்கே 2.
2.
நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் வச்சுங்க, ஸ்டெம்பில் படலை அப்படிங்கிற பட்சத்தில் டாட் பால்.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே விக்கெட்டாக
இதோட 3 ஓவர் முடிஞ்சிருக்கு. 3 ஓவருக்கு 39. நாலாவது ஒரு படம் முத்துக்குமார் நல்லா போட்டிருக்காரு. ஒரு டாட்டு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து. சிறப்பான ஒரு பந்து வீச்சு, விக்கெட்.
விக்கெட்டுங்க, விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. முக்கியமான நேரத்தில் எங்கள் முத்து ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம்.
விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வளத்ரா கோட்டை கார்த்தி அகைன் விக்கெட்டுங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, அங்கே wicket.
Back To back 2 wicket. மேட்ச்சில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாரு அப்படின்னே சொல்லலாம்.
சிறப்பான ஒரு
கண்ணா கரெக்டாக ஆட பார்த்தாரு. ரொம்ப லோ கேப்டாக வந்திருக்கு. டாட் பால்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு மூலம் ஓவர்.
சூப்பர் ஓவர். இந்த ஓவரை எக்ஸலண்ட்டாக போட்டு முடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் நல்லா டைமிங் கிடச்சி அதை தெளிவாக ஆடி இருக்காரு.
அருமையாக மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே எத்தனை ஓட்டங்களை பெறும்?
அங்கே ஸ்ட்ரோக் மனோஜ் சிங்கிளாக டபுளானு பார்த்தா சிங்கிளோட நோ சொல்லிட்டாரு கண்ணா.
ஒன்றா இரண்டா நான்கா?
சிங்கிள் சூப்பராக அடிச்சாருங்க.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே 6 கடக்குமா?
வெயிட் பண்ணி பேக் ஃபுட் புல் ஷாட் கண்ணா பேட்டில் இருந்து 6 பதிவு பண்ணியிருக்காரு.
3
முதல் 6 அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை, இதுக்கு முன்னாடி சக்தி அடிச்சிருந்தாரு.
சிறப்பான ஒரு அடிப்பா.
கண்ணனுக்கான முதல் 6 இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
மடக்கி அடிக்கப்பட்ட
ஓ ஃபுல் டேஸ் நேருக்கு நேர் தட்டி விட்டு 1ஆ 2ஆன்னு பார்த்தா எப்போவுமே ஸ்ட்ராங்காக ஓடக்கூடிய 2 பேட்ஸ்மேன்ஸ் இருக்கும்போது கண்டிப்பாக 2ஆ மாற்றுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து அங்கே எத்தனை ஓட்டங்களை பெறும்? ஒன்றா இரண்டா? சூப்பர் த்ரோ, சரியான ஒரு த்ரோ.
ஃபுல் டேஸ் இதுக்கு
தூக்கி போடப்பட்ட பந்து அங்கே எத்தனை?
முன்னாடி எங்கே ஒரு 6 அடிச்சிருந்தாரோ அதே ரிலீஜனில் அடிச்சிருக்காரு.
மீண்டும் 6.
அகைன் ஒரு 6, ரெண்டாவது 6 பதிவு பண்ணுறாரு இந்த ஓவரில் மட்டும் எங்கள் கண்ணா.
6 6 6 பொழிந்து கொண்டிருக்கிறார்.
நெக்ஸ்ட் ஒன்
மீண்டும் அதே தூக்கி போடப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா மிஸ் ஆகுமா?
அகைன் ஒரு ஃபுல் டேஸ் இந்த மாதிரி கிளியர் பண்ணுதான்னு பார்த்தா ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலைன்னு நினைக்கிறேன்.
அங்கே தடுக்க முடியவில்லை.
ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணி போயிடுச்சுங்க.
4 6 6 4.
2 6 தொடர்ந்து இந்த ஓவரில் ஒரு பவுண்ட்ரி. இந்த மாதிரி ஃப்ளிக்கு மாதிரி அடிச்சிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, அங்கே கேட்ச் ஆகுமா?
ஆனால் ஃபீல்டர் ட்ராவல் ஆகி போணுச்சு. ஆனால் கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க.
அங்கே ஒரு சிறு தடுமாற்றம்.
போன பாலில் 6 அடித்த பேட்ஸ்மேன் லைஃப் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம்.
அங்கே கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு 2 ரன்கள்.
இங்கே கண்ணனுக்கு லைஃபு. ஃபுல் டேஸ் பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
அங்கே ஃபீல்டர் பிடிக்கிறாங்கன்னு பார்த்தா பால் குத்தி பம்பாய் போயிடுச்சு. ஒரு பவுண்ட்ரி.
அங்கே ஒரு சிறு தடுமாற்றம்.
இந்த ஓவர்லேயும் ஒரு boundary.
4.
Next one full toss சூப்பராக அடிச்சாருங்க. ஹாலே இல்லா திசையில் தெளிவாக ஆடி இருக்காரு.
மீண்டும் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே கேட்ச் ஆகுமா? 4 ஆகுமா?
பேக் டு பேக் 2 பவுண்ட்ரி சிவா பேட்டில் இருந்து super boundary.
4.
Next one wait பண்ணி அடிச்சிருக்காரு. ஆனால் இந்த மாதிரி ஃபீல்டர் போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
மீண்டும் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே எத்தனை ஓட்டங்கள்?
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர்.
1 2?
அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் மாறும்.
சிறப்பான ஒரு ஃபீல்டிங், அங்கே சிறப்பான ஒரு த்ரோ, ரன் அவுட்.
ரெண்டாவது ரனுக்கான ட்ரையில் விக்கெட் போயிடுச்சு. 1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
சிறப்பான ஒரு ஃபீல்டிங் பா தங்கமணி நேர்த்தியாக ஒரு த்ரோ அடித்து ரன் அவுட் ஆக்கியிருக்கார்.
சிவாவோட விக்கெட் பறி போகுது இங்கே. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா லெஃப்ட் மணி நிற்க வச்சு மாற பார்த்துருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கண்ணா வந்து ஸ்ட்ரைக்கில் ஒரு 2.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, அங்கே ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை. Wicket out.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே எத்தனை ஓட்டங்களை பெறும்?
சாக்ரிஃபைஸ் விக்கெட் ஆகுறாரு.
ஒன்றா இரண்டா நான்கா?
Next one Kannan on strike. விரட்டி ஆட பார்த்துருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் ஃபுல்லாகவே ஓட்டாங்க. 2 80 ரன் அடிச்சிருக்காங்க.
இரண்டு.
ஒரு ஹியூஜ் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம் எங்கள் காரடிவேலுக்கு. ஓனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ராஜ்கமல் ஸ்ட்ரைக்லையும் நான் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் Shaktimaan. First over first one fast பாலே அடிச்சிருக்காருங்க.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்து
ராஜ்கமல் அவரோட சக்தியை கொடுத்து இங்கே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. மிட் விக்கெட்டில் லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸ் அப்படின்னே சொல்லலாம்.
UNKCC Karadivayal அணிக்காக தனது முதல்
கான்ஃபிடண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. திருப்பி விட்டுருக்காரு. இதுவும் பாஸ்டாக போயிருக்கு. கண்டிப்பாக பவுண்ட்ரிங்க. மின்னல் வேகத்தில் போயிருக்கு ஒரு பவுண்டரி. 2 பாலில் 10 ரன்னை கொண்டு வந்திருக்காரு.
ராக்கெட் கமல்
தேர்ட் ஒன் இந்த முறையும் அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் எப்படி அடிச்சாரோ அதே மாதிரி அடிச்சிருக்காரு. அகைன் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
6 4 7 6.
இங்கே ராக்கெட் பேட்ல இருந்து அனதர் ஒன் ராக்கெட் லான்ச். நேருக்கு நேர் கிளாசிக் ராஜ் கமல் அப்படின்னே சொல்லலாம். 2 6 2 4 பதிவு பண்ணி 20 ரன்னை கொண்டு வந்துட்டாரு முதல் 4 பந்தில். அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கண்டிப்பாக கிளியர் பண்ணி போகும். தொலை தூரம் நேருக்கு நேர் அடிக்கப்பட்ட 6 அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 5 பாலுக்கு 26 ரன்னை கொண்டு வந்திருக்காரு ராஜ்கமல்.
அண்ணன் அடிக்காம கருவில போட்டுருவாரு.
லாஸ்ட் ஒன் இன்சைட் எட்ஜில் விக்கெட்டுங்க.
சக்தி தனது அணிக்காக கடந்த போட்டிகளில் மணி
எக்ஸ்பென்சிவாக எடுத்துகிட்டு போன பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து ஒரு செலிப்ரேஷன் கொடுத்துருக்காரு இங்கே சக்தி. முதல் ஓவருக்கு 27, செகண்ட் ஓவர் போட எங்கள் மணி செம்ம பேஸில் போட்டிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீசுப்பா.
டாட் பால்
ஆகா, மட்டைக்கு அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு சிறு தடுமாற்றம்.
தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் ஃபீல்டர் கையில் தான் போகும். தட்டி விட்டாலும் ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் single.
எத்தனை ஓட்டங்கள்?
Manoj on strike. Super delivery எக்ஸலண்டாக போட்டிருக்காரு எங்கள் மணி. சுவிட்சுக்கிட்டு திரும்பினாலும் தெளிவாக போட்டிருக்காரு. சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை, ஆனால் பேட்டில் படல.
மட்டைக்கு அடிக்கப்பட்ட பந்து அம்பையரால்
செம்ம பேஸில் போட்டுருக்கான்னு சொல்லலாம். டிஃபென்ஸ் மைண்ட் செட் பேட்டில் படலை அப்படிங்கிற பட்சத்தில் தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு சிங்கிள், ஒரு ஹெல்த்தியான விஷயம்.
சிறப்பான ஒரு இந்த அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
விக்கெட்டுக்கான வாய்ப்பாக கொஞ்சம் முன்னாடி கொடுத்துருச்சு.
விக்கெட்டை ஏமாத்தி சென்றது.
கஷ்டம் தாங்க பிடிக்கிறது.
அங்கே ஒரு ரன் அவுட் வாய்ப்பு, அதுவும் மிஸ் செய்யப்பட்டது.
2 ஓடல நோ சொல்லிட்டாங்க. டாட் பாலை கன்வெர்ட் ஆயிருக்கு. டாட் பாலோட 2 ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 31. தேர்ட் ஓவர் போட எங்கள் வேந்தன்
அங்கே ஒரு கிச்சு கிச்.
ஃபர்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார்.
ஆஹா, மடைக்கு அடிக்கப்பட்ட பந்து அங்கே எத்தனை ஓட்டங்கள் பெறும்?
அந்தளவு டைமிங் கிடைக்கல. பின்னாடி இந்த ஃபீல்டை ஸ்டாப் பண்ணி போட அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக ரெண்டே ஓடல, டாட் பாலாக மாற்றிருக்காரு வேந்தன்.
ரெண்டு எதுவும் இல்லை. சிறப்பான ஒரு ஃபீல்டிங். மாமா தம் போட்டா.
செகண்ட் ஒன் பவுலர் கைக்கே போயிருக்குங்க.
ஆஹா, அருமையான ஒரு ஷோ.
அகெயின் ஒரு dot ball, back to back 2 dot.
அங்கே ரன் அவுட்டுக்கு வாய்ப்பு இல்லை.
Wait பண்ணி அடித்தார். டைமிங் கிடச்சிச்சு. இங்கே டைமிங் லேட் பண்ணாமல் அடிச்சாருங்க. சூப்பரான ஒரு 6 ஸ்ட்ரோக் மனோஜ் பேட்டில் இருந்து.
6.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு கவர்ஸில். அங்கே சிவா அவரையும் தாண்டி போயிருக்குங்க. பேக் டு பேக் 2 6 2 6மே குவாலிட்டியாக அடிச்சிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் மனோஜ். சுவிட்சுக்கான ட்ரை, நல்லா கம்பேக் ஃப்ரம் வேந்தன்.
ஆஹா, அருமையான ஒரு ஃபாலோ ஒன்.
தெளிவாக போட்டிருக்காரு. இந்த பக்கமாக இழுத்து போட்டிருக்காரு. ஒரு டாட் பால்.
சிறந்த மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே எத்தனை ஓட்டங்கள் பெறும்?
ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
ஒன்றா இரண்டா?
பவுண்டரிக்கான வாய்ப்பாக அப்புன்னு இருக்காரு.
அங்கே ஒரு சிறு தடுமாற்றம்.
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஒரு ரன்னு, அதை ரெண்டாவது ரன்னாக மாற்றிருக்காங்க. மூணாவது ரன்னு கால் பண்ணி ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. இங்கே 3 ரன் செம்ம ஃபாஸ்ட்டாக ஓடிருக்காருன்னு சொல்லலாம்.
சிறப்பான ஒரு ரன்னிங்.
இங்கே விக்கி 3 ரன்னோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 16. நாலாவது ஓவர் போட மணி.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே கேட்ச் ஆகுமா?
ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க இந்த ஓவரில். சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா லைனுக்கு வெளியில் போய் தான் விழுந்திருக்கு ஒரு 6.
6
இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6 நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே சிவா லைனில் வச்சு சூப்பரான கேட்சுங்க. தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் முத்துக்குமார், காரடிவேல் முத்துக்குமார் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக டபுளானு பார்த்தா சிங்கிள்.
ரைட்டில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் முத்துக்குமார் விக்கிக்கு ஸ்ட்ரைக்கு மாற்றி கொடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் மாற்றிருக்காரு.
ஒரு ஓட்டங்கள்.
வர்ற விட்டு நல்ல டைமிங் கிடச்சிச்சு.
அழகாக ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து அங்கே எத்தனை ஓட்டங்களை பெறும்?
அந்த டைமிங்கை இங்கே யூஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். பாயிண்டில் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு விக்கி.
4. சிறந்த ஒரு மட்டை வீச்சாளர் விக்கி.
Next one super delivery. டைமிங்கே கொடுக்காத பந்து ஃபுல் பேஸில் யாக்கிங் லென்த்தில் போட்டார்.
பர்ஃபெக்டான ஒரு யாக்கர்ப்பா, சிறப்பான ஒரு துல்லியமான ஒரு யாக்கர்.
அதன் காரணமாக இங்கே ஒரு சிங்கிள்.
ஒரு ரன் மட்டும். ஓவர்.
நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு போயிருக்கு. பட் அவங்க என்ன நினச்சாங்களோ அது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எங்கள் விக்கிக்கு ஸ்ட்ரைக்கை மாற்ற நினச்சிருக்காங்க.
அங்கே எத்தனை ஓட்டங்கள்? 1, 2 ரன்னுக்கு வாய்ப்பு.
2 ரன் ஓட்டாருங்க. ஓவர் இதோட முடிவுக்கு வந்திருக்கு. நாலாவது ஓவர் சைஸாக மூவ் பண்ணி எவ்ரி ஓவர் எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க. 4 ஓவருக்கு 62 அடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் சிவா பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
முதல் பந்து மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே எத்தனை ஓட்டங்கள்?
அந்த அளவு டைமிங் கிடைக்கல. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறப்பான ஒரு ஃபீல்டிங். அங்கே 1ஆ 2ஆ 3ஆ?
ஆனால் ஓட்டாங்க பாஸ்டா, செம்ம பேஸாக ஓடி இருக்காங்க. வெயிட் பண்ணி அடித்தாரு. சூப்பர்வான ஒரு 6. விக்கி பேட்ல இருந்து தேவையான ஒரு 6 அப்படின்னே சொல்லலாம். மேட்ச்சில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணிட்டாரு. பாலுக்கு பால் ரன்னா இங்கே மாற்றிட்டாங்கன்னு சொல்லலாம் காரடிவேல். அகைன் ஒரு ஃபுல் டாஸ், பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
ஆஹா, மடக்கி அடிக்கப்பட்டார்.
பட் தெளிவாக மீட் ஆகலை. ஃபுல் டாஸ் அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் இருக்கும்.
பந்து பட்ட வேறு திசையில். அங்கே எத்தனை ஓட்டங்கள்?
அதுக்கு காரணம் அங்கே ஃபீல்டிங்கில் கண்ணா.
ஒரு.
நெக்ஸ்ட் ஒன் முன்னாடி சொன்ன மாதிரியே தெளிவாக அடிக்கிறக்காருங்க.
ஆஹா, அருமையாக சிறப்பான முறையில் லெக் திசையில் ஆடப்பட்ட பந்து ஒரு ஓட்டத்தை பெறுகிறது.
நல்லா அடிக்கிருக்க பேட்ஸ்மேனுக்கு சைக்கை மாற்றி கொடுக்கறதுக்கு இருக்காரு. Hard hitter. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
ஆஹா, ஷாட்.
கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும்.
4 கடக்குமா?
ஸோ ஆல்மோஸ்ட் எங்கள் பாலை விட ரன்னு கம்மியாக கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம்.
4.
எங்கள் காரடி வயல் ரிம்னி இருக்க பாலுக்கு 6.
சரியான ஒரு ஷாட். விக்கி அவர்கள் பேட்டிலிருந்து
So last one more ball அடிச்சுட்டாருங்க. இங்கே 6 வின்னிங் சட்டை 6 மாற்றி கொடுத்துருக்காரு அப்படின்னே சொல்லலாம். விக்கி இந்த டோர்னமெண்ட்டில் ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க காரடிவேல். ஸோ யாருமே எதிர்பார்க்காத விதமாக காரடிவேல் மனோகர்.
விநாயகர் இலக்கிய வெற்றி பலத்தை கொடுக்கக்கூடிய நவந்தாங்கி விக்கி அண்ட் ராஜ்குமார்.
ஸோ 3 கெஸ்ட்டு. ஸோ இவங்களை அழைச்சிட்டு வந்து இந்த டோர்னமெண்ட்டில் ஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க.
சாட்டை போடுங்கப்பா.
ஸோ அவங்களோட பிளேஸும் வேறு லெவலாக விளாண்டாங்க. அதன் காரணமாக தான் மேட்சை வின் பண்ண முடிஞ்சு.
சிறப்பான ஒரு கார்னர் எங்களுக்கு என்னுடைய விழாக்குழு.
வாழ்த்துக்கள்.